இன்றைக்கி கேக் வந்து அவன் இல்லாமல் pressure cooker இல்லாமல் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். மண் பாத்திரத்தில் பண்ணலாம் எப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு இப்போ என்னென்ன வேணுன்றதை சொல்லிடுறேன். இது வந்து 1 கப் மைதா மாவு, இது வந்து 3/4 கப் condensed milk, இது வந்து ஒரு அரை கப் வந்து வெண்ணெய் எடுத்திருக்கேன், பட்டர் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட் எடுத்திருக்கேன். அத்திப்பழம், திராட்சை பழம், முந்திரி பருப்பு. இது ஒரு அரை டீஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர், ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைச்சி பேக்கிங் சோடா. முட்டை இதுக்கு தேவையில்லை. இப்போ முதல்ல இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மண் பாத்திரத்தில் தான் நம்ம இப்போ கேக் வைக்க போகிறோம். இதில் உப்பு நிரப்பியிருக்கேன். உப்பு வந்து ஒரு அரை பங்கு இருக்கிற மாதிரி நிரப்பிக்கோங்க. இதை வச்சு இதை க்ளோஸ் பண்ணி வைக்கணும். அதுக்கு வந்து இதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு குக்கர் மூடி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மூடி வேணாலும் எடுத்துக்கலாம், ஆனால் மேலே கொஞ்சம் கேப் இருக்கணும். இதில் வெயிட் போடக்கூடாது. அதனால் அந்த மாதிரி இருக்க எந்த மூடி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது மைதா மாவு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை அடுப்பில் வச்சு கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம். ஏன்னா கேக் மாவு மிக்ஸ் பண்ணி இது உள்ளே வைக்கும்போது இது நல்லா சூடாக இருக்கணும். இப்படி கை வச்சு பார்த்தா அனல் அடிக்கணும். இந்த உப்பெல்லாம் இப்படி தொட்டால் கொஞ்சம் நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் அனல் வரும், மேலாக அனல் அடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் கேக் வைக்கணும். அதனால் முதல்ல அதை ப்ரீஹீட் பண்ணிக்கலாம். இது சூடாகட்டும். இப்போ மைதா மாவு பட்டர் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்குவோம். பட்டர் சேர்த்துருக்கேன். இது மில்க் மேடு. நீங்கள் இது வந்து இனிப்பு, இதுலேயே இனிப்பு வேணுங்கிற அளவு இனிப்பு இருக்கும். நீங்கள் condensed milk எடுத்திருந்தீங்கன்னா கொஞ்சம் சீனி சேர்த்துக்குங்க. ஒரு 1/4 கப் அளவு சீனி சேர்த்துக்குங்க. இப்போ இந்த மைதா மாவுக்கு வேணுங்கிற இனிப்பு இந்த கண்டென்ஸ்டு மில்க்லேயே இருக்குன்றதுனால நான் சீனி சேர்க்கலை. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க இதை. இப்போ வெண்ணையும் கண்டென்ஸ்டு மில்கையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா. இந்த மைதா மாவு வந்து ஆல்ரெடி நான் சல்லடையில் சலிச்சு வச்சுட்டேன். இப்போ கட்டி இல்லாமல் இருக்குது. இதையும் அதோட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதில் கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வந்து ஐஸ்கிரீம் வைக்காமல் இருந்துட்டால் உருகி போய் எவ்வளோ லூஸாக இருக்கும், அந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும்.
இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு எல்லாத்தையும். இப்போ இந்த நட்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். இப்போ வந்து இதில் லேசாக வெண்ணெய் தடவிருக்கேன். சுற்றி சைட்லாம் தடவிக்கங்க. நான் எல்லா இடத்துலையும் தடவிட்டேன். இப்போ கொஞ்சம் மைதா மாவு அடியில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு அதில் ஊற்றலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு வந்து இவ்வளவுக்கு தான் இருக்கணும். ஏன்னா இது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் அப்படி பொங்கினாப்பில் வேகும். அதனால் முக்காதுக்கு மாவு ஊற்றுனீங்கன்னா போதும். மேலாக கொஞ்சம் முந்திரி பருப்பு, ட்ரை ஃப்ரூட்லாம் போட்டுக்கலாம். இதில் வந்து மூடுறதுக்கு இந்த இதெல்லாம் வேண்டாம், அந்த இதெல்லாம் எடுத்துருங்க, கேஸ்கட்லாம் எடுத்துருங்க. இதை வந்து இப்படி கரெக்டாக மூடணும், வெயிட் போடக்கூடாது. கேஸ்கட்லாம் எடுத்துருங்க. இப்போ நல்லா ஆவி வருது, நல்லா சூடாயிருச்சு. இதை இப்படி வச்சுக்கலாம். இது வந்து ஒரு 20 நிமிஷம் வேகணும். 20 நிமிஷம் இல்லாட்டா 25 நிமிஷம் அடுப்பை குறைச்சி வச்சு வேக வைக்க போகிறேன். இடையில வந்து திறந்து திறந்து பார்க்கக்கூடாது. 5 நிமிஷத்துக்கு ஒருக்காவோ 10 நிமிஷத்துக்கு ஒருக்காவோ திறந்து பார்க்கக்கூடாது. 20 நிமிஷம்னா 20 நிமிஷம் மூடியே இருக்கணும். அதுக்கப்புறம் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இப்போ 25 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்கிறது ஏதாவது எடுத்துக்கோங்க. இப்படி உள்ளே நுழைச்சி பாருங்கள். இப்போ இங்கே மாவு இல்லாமல் நீட்டாக இருந்துச்சுன்னா அது நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது நல்லா வெந்துருச்சு. உங்கள்கிட்ட 20 நிமிஷம்னு சொல்லி வச்சுருந்தேன். இப்போ 25 நிமிஷம் நான் மூடி வச்சுருந்தேன். இந்த நீங்கள் உப்புக்கு பதிலாக நீங்கள் மணல் நல்லா நைஸ் மணலாக இருந்தால் அதையும் இந்த மாதிரி உப்புக்கு பதிலாக சேர்த்துக்கலாம். இந்த மண் பாத்திரம் வந்து நல்லா கனமாக இருக்கணும். லேசான மண் பாத்திரம் எடுத்துடாதீங்க. நல்லா கனமாக சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை எடுத்துடலாம்.
இப்போது கேக் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.